ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல், என்ன வாங்கி வச்சுருக்கேன் அக்கா அப்படின்னு பார்க்கலாமா? மீன் தான் வாங்கினேன். என்ன வாங்கலான்னு யோசனை பண்ணிக்கிட்டே கிடந்தேன்னா, மீனா சிக்கனா மட்டனா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த அக்கா போவாங்க மீன்கார அக்கா. இன்றைக்கி என்ன பண்ணேன், நிப்பாட்டிட்டேன் அந்த அக்காவை. மீன்கார அக்கா நிப்பாட்டி இன்றைக்கி தான் மொத மொதல் அவங்ககிட்ட வாங்கியிருக்கேன் நான். இல்லைன்னா மெயினுக்கு போவோம், பஸ் ஸ்டாப் கிட்டே போய் அங்கே போய் தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி டெய்லி இந்த அக்கா மீன் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணேன், இன்றைக்கி நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி பார்த்தேன் என்னென்ன மீனுக்கா இருக்குது அப்படின்னு. ஊளி, பாறை, அப்புறம் வந்து உரி ந இது நகரை, அப்புறம் சிலேப்பி கெண்டை. இதில் என்ன பண்ணேன், என்ன வாங்கலான்னு பார்த்தா ஊளி மீன் ரொம்ப சின்ன மீனாக இருந்துச்சு. அது முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வேண்டான்னு சொல்லிட்டு இது வந்து இரநூறுபா கிலோ, இரநூறுவான்னு சொல்லி ரெண்டு கிலோ வாங்கினேன் சிலேப்பி கெண்டை. அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து மீன் வாங்குறதுக்கு முன்னாடியே கேட்டுருவேன், அக்கா க்ளீன் பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னுவேன். நம்மளும் வந்து வீட்டில் உப்பு போட்டு அதை நல்லா பெரட்டினா தான் அந்த ஸ்லாம்பெல்லாம் போகும். இருந்தால் கூட நான் வந்து மற்றதெல்லாம் கட் பண்ணி அவங்க கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதை க்ளீன் பண்ணி தருவீங்களா கேட்டுக்கிட்டு தான் மீன் கூடவே இறக்குவேன் நான். வாப்பா கீழே வாப்பா மொத அப்படின்னாங்க. சரி கீழே போய் பார்த்து நல்ல மீனான்னு பார்த்தா சிலேப்பி கெண்டை நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு கிலோ வாங்கி நல்லா உப்பை வச்சு உப்பை தூவி விட்டு நல்லா பெரட்டி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டேன். மீனுக்கு மட்டும் கழுவுறது வந்து அதிகமாக ஆகும். எப்படி ஒரு நாலு அஞ்சு கழுவாது நான் கழுவிடுவேன். அப்போ தான் மீன் நல்லாயிருக்கும். கறி வந்து நம்ம ஒரு ரெண்டு கழுவு கழுவுனா போதும். மட்டன் வந்து ரொம்ப கழுவக்கூடாது, சத்தெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுவேன், மீன் மட்டும்தான் இந்த மாதிரி. சரி கழுவி முடித்த உடனே மசாலாவை போட்டு பெரட்டி வச்சுருவோம். மொதல் வேலையாக இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலை பார்த்தோம்னா அதுக்குள்ளே இது வந்து நல்லா உப்பு உரப்பு சேர்ந்துடும். அதுக்காக மொதல் பெரட்டிட்டேன்ப்பா. பெரட்டிட்டு அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்களா, சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி வச்சுட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. சின்ன வெங்காயம் நிறையா போட்டு சரி மீன் குழம்ப வந்து மண்பானையில் வச்சிடலான்னு சொல்லிட்டு மண்பானையை ரெடி பண்ணிட்டேன். ஒரு பக்கம் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு.
குழம்பு வறுவல் எல்லாமே ரெடி. பார்த்தா எங்கள் என் மகனுக்கு வந்து மீன் குழம்பு பிடிக்காது. வறுவல் அதாவது மீனை பொரிச்சா சாப்பிடுவேன், பொரித்த மீன் சாப்பிடுவேன், குழம்பு மீன் சாப்பிட மாட்டேன். அதனால் என்ன பண்ணுவேன், அவனுக்கு மட்டும் தனியாக எதாவது பண்ணுவேன். சரின்னு இன்றைக்கி வந்து முட்டையை உடச்சி ஊற்றி கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். அவனுக்கு வந்து முட்டை கிரேவி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.